வணக்கம் மக்களே, புளிச்ச உப்புமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு தாத்தாவை பார்த்தேங்க. அந்த தாத்தா வந்து எனக்கு ஒரு 2 ஆட்டுக்குட்டி தந்தார். அதுக்கப்புறம் அந்த தாத்தா சொன்ன வார்த்தை என்னன்னு தெரியுமா? "தம்பி எதுக்குமே பயப்படாத, நல்லபடியாக ஆட்டு பண்ண வள, உனக்கு நான் இருக்கேன்" அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு தெரியுமா? என் வாழ்க்கையில் எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை வந்து நான் இருக்கேன் அப்படின்னு நான் சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பயமே இல்லாமல் இருந்தேன் தெரியுமா? அந்த ஒரு ஃபீலிங் வந்துச்சுங்க. வாழ்க்கையில் வந்து நான் யாருமே உனக்கு இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒரு மனுஷங்க சொல்லும்போது, அது கேட்கும்போது, அது வந்து வார்த்தை இல்லைங்க, அது அடி மனசுலேருந்து சொல்கிறதுங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு புது ஒரு தெம்பை கொடுக்குங்க. அந்த ஒரு வார்த்தை வந்து எவ்வளோ வேல்யூவான வார்த்தை அப்படிங்கிறத நான் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தாங்க உணர்ந்தேன். அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து யாருமே இல்லை நமக்கு, நம்ம இன்னைக்கு முன்னேறுமா நாளைக்கு முன்னேறுமா அப்படிங்கிற எந்த கவலையும் படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஆடு சம்மந்தமான எல்லா வீடியோவும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். நீங்கள் நம்ம வீடியோ ஃபுல்லாகவுமே கண்டினியூவாக பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறலாங்க. ஏன்னா ஆடு வளர்க்குற தொழில் வந்து சரியான தொழிலுங்க. அது உங்களுக்கும் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஆடு சம்மந்தமாக எப்பேற்பட்ட டீட்டெயில்னாலும் தம்பி இருக்கேன், கவலைப்படாதீங்கங்க. உங்களுக்கு நான் இருக்கேங்க. சரியாங்க? அந்த தாத்தா எனக்கு நான் இருக்கேன்னு சொன்னார். அந்த வார்த்தையோட வேல்யூ வந்து தம்பிக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் எதுக்காண்டி கவலைப்படாதீங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறலாங்க. தம்பி உங்களுக்கு நான் இருக்கேங்க, கவலைப்படாதீங்க. சரியாங்க? நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம புளிச்ச உப்புமா சேனலுங்க, புளிச்ச உப்புமா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கங்க, கமெண்ட் பண்ணுங்கங்க. நன்றி, நன்றி, நன்றி. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப வேல்யூவான வார்த்தைங்க. உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ சொந்தக்காரங்க யாரோ உங்களுக்கு இப்படி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா மக்களே? நன்றி, நன்றி, நன்றி.